வணக்கம், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என் பேர் சங்கர். நான் அடிப்படையிலே வந்து இந்த உயிர் ஏன் போகுது, எது வருதுன்ற சின்ன வயசுலேருந்தே ஒரு பயம், மரணத்தை கண்டா பயம், இதெல்லாம் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து இருக்கிற ஒரு விஷயம் தான், எல்லாருக்குமே தெரியாத விஷயந்தான். இருந்தாலும் எனக்குள்ளே வந்து இது ஏன் நடக்குது, இது ஏன் இந்த மாதிரி நடக்குது, மாற்றங்கள் ஏன் நடக்குது அப்படின்ற ஒரு பயம், திகில் எப்பவுமே இருக்கும். அப்போ நான் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்க டைமில் வந்து ஒரு 14 வயசுலேயே ஒரு யோகா சென்டரில் போயிட்டு ஒரு பயிற்சி ஒன்று கொடுத்தாங்க. அதில் வந்து நான் அந்த பயிற்சி பண்ணேன். ஏதோ சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஏன்னா எனக்கு எதுவுமே வரலையே, என்ன இது அப்படின்னும் போது திடீர்னு ஒரு 2-3 வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு மாற்றம், என்னமோ சேஞ்சஸ். அப்போ இந்த சாமியாருங்க இதெல்லாம் கண்ணை மூடி என்னமோ பண்ணுறாங்களே, அதெல்லாம் என்ன இது சிவன்லாம் பார்த்து எப்படி இருப்பாங்க, எல்லாருமே கண்ணை மூடி என்னமோ பண்ணுவாங்க. அப்போது இது மாதிரி ஏதோ ஒரு சேஞ்சு நடக்குது அப்படின்னா எனக்கு ஒரு ஆச்சரியம். எனக்குள்ளே நடந்த ஒரு விசேஷம் ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருந்தது. ஸோ நமக்கு தெரியாமல், வெளிப்பார்வையில் தெரியாமல் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு சேஞ்சஸ் நடக்குது, நமக்குள்ளே ஒரு மாற்றங்கள் நிகழுது அப்படின்றத தெரிஞ்சுது. இருந்தாலும் இது என்னன்னு அந்த ஒரு ஃபீலிங் மட்டும் தான் இருக்க தவிர்த்து உள்ளே போய் பார்க்குற அளவுக்கு எனக்கு அந்த மன ஒருமைப்பாடோ இதுவோ வரல. ஏதோ போயிட்டுருக்கு அப்படின்றது இது. ஆனால் இந்த தேடுதல் வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. அது ரொம்ப நாட்கள் ரொம்ப பேர்கிட்ட நான் போயிருக்கேன், பல விஷயங்களை பல கிளாஸில் அட்டன் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் ஒரு அந்த ஒரு திருப்தி, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ஆனால் இன்னும் ஒரு தேடுதல் என்னவோ இருக்குது அப்படின்ற மாதிரியே இருந்தது. இப்போ திடீர்னு சொல்லும் போது நம்ம yogakudil பற்றி சொன்னாங்க, இங்கே வாங்க இந்த மாதிரி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும் போது சரி என்ன தான் இருக்குது பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். எப்போவுமே எங்கேயுமே போனால் என்னென்னா குருக்கிட்டலாம் பேச முடியாது, நம்ம லாங் டிஸ்டன்ஸ் தான் இருக்கணும். இங்கே அப்படி இல்லை, வந்தவொடனே நெருக்கம் ஏற்பட்டு போச்சு. அந்த நெருக்கமே எனக்கு பிடிச்சிருந்தது. இப்போ ஐயா வந்து என்னுடைய மன நிலையில் என்னென்ன இருக்கோ, என்னுடைய சந்தேகங்கள் இருக்கும்போது என்னென்னா அதை வந்து முதல்ல எடுக்கிறதுக்கு ஐயாவோட மூச்சில் நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன்னா, நான் வந்து இப்படிலாம் திட்டாரு, இப்படிலாம் பேசுகிறாருன்னு ரெண்டாவது நாளே வந்து ரொம்ப அப்செட் ஆகிட்டு வரவானான்னு கூட நினச்சேன். அப்புறமா ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, இல்லாமல் நம்மளை சொல்ல நம்ம எதுக்கு இவர் திட்டினோம், அப்போது நமக்கு நன்மை செய்கிறவங்க தான் நம்ம தாய் தகப்பன் எப்படி திட்டுறாங்களோ அதே மாதிரி தான் சொல்கிறாரு. அதனால் நம்ம கண்டிப்பாக வந்து இங்கே வரணும், என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இங்கே வந்தவொடனே தான் அந்த இறைவன்னா யார், இவருன்னா இறைவன்னா யாருன்னா எல்லாரும் தான் சொல்லிக்கிறாங்க, எல்லாரும் தான் தேடினுக்கிறாங்க, என்ன பெருசாக என்ன தெரிஞ்சிட போகுது அப்படின்ற ஒரு எனக்குள்ளே நானே இத்தனை வருஷமாக தேடினுக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே வந்து பயிற்சி எடுத்தேன். இந்த அட்ரினல் கிளாண்ட்லேருந்து எல்லா கிளாண்டோட ஆக்டிவிட்டீஸும் நல்லா பண்ணி இந்த சக்ராஸ் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு ஐயா ரொம்ப முயற்சி கொடுத்து பண்ணி கொடுத்தாரு. அவருடைய விசேஷமான ஆற்றலில் வந்து இறைநிலைன்னா என்ன, இறைநிலைன்னா எப்படி இருக்குது, இதை வந்து நிறைய பேர் உலகத்தில் ஒவ்வொரு உயிரும் தேடுறது இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான். அதற்காக தான் மற்ற விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. பணம் சம்பாதிக்கணும், அது சம்பாதிக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், மற்றவங்களாம் என் கண்ட்ரோல் இருக்கணும், அப்படி இப்படின்னு நிறைய நிறைய ஃபேமிலியில் ஒரு குழந்தைன்னா நான் சொல்கிறத கேட்கணும், குழந்தை அப்பா சொல்கிறது நான் சொல்கிறத கேட்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை தான் எல்லாருக்கிட்டையுமே இருக்குது. நம்ம மற்றவங்க சொல்கிறத நம்ம கேட்குறோமான்னா நிச்சயமாக இல்லவே இல்லை. அப்படி இருக்கிற ஒரு நிலையில் இங்கே வந்து இந்த பயிற்சி எடுத்த உடனே விசேஷமான ஒரு மாற்றம் மனநிலையில் எனக்கு ஏற்பட்டது. உடல்நிலையிலும் ஒரு நல்ல சேஞ்சஸ், நிறைய சேஞ்சஸ் நடந்தது. அது சொல்கிறத விட அதாவது லட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குமா, ஜாங்கிரி சாப்பிட்டா இருக்குமான்னா அவங்கவுங்க சாப்பிட்டு பார்க்கும்போது மட்டும்தான் ருசி தெரியும். அதே மாதிரி இறைவன்னா யார், இறைநிலைன்னா எங்கே இருக்குது, எப்படி உனக்குள்ளேயே வந்து அதை நீ காண முடியும், உன்னுடைய உடம்பை எப்படி வந்து ஒரு கோயிலாக மாற்ற முடியும், அந்த கோயிலுக்குள்ளே இறைவன் எப்படி வாழ்கிறான்றதை ஐயாவால் வந்து விளக்கமாக சொல்லி நமக்கு வந்து வாழ்வியோடு, நட்போடு, ஒரு அரவணைப்போடு, ஒரு தாய் அன்போடு நம்மளை வந்து வழிநடத்திட்டு போகிறது இந்த ஒரு விசேஷமான நாளில் உங்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறேன். இது மாதிரியான வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஐயாவே கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் 2000 பேர் வந்தாங்கன்னா நமக்கு கிடைக்கிற ஒரு நெருக்கம் வந்து அப்போ கிடைக்குமான்றது தெரியாது. ஆனால் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி வருங்காலத்தில் நீங்களும் அந்த இறைநிலையை உணர்ந்து அந்த இறைநிலையோடு நீங்கள் ஐக்கியமாகணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.